அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? சரி, ஓகே. நவம்பர் ஒன்றாம் தேதி. ஸோ ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட்டு நம்ம நவம்பர் பத்தாம் தேதி கொடுப்பேன்னு சொல்லியிருக்கேன். ஸ்டடி பிளான் நாளைக்கு கொடுப்பேன்னு சொல்லியிருக்கேன். நாளைக்கு நைட் ஒன்பது மணிக்கு நம்ம லைவாக வந்து கொடுத்துருவேன் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ரெண்டும் நோட் பண்ணிங்க. நான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நாளைக்கு நைட் ஒன்பது மணிக்கு ஸ்டடி பிளான், நவம்பர் பத்தாம் தேதி பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட்டு. அதே மாதிரி நாளைக்கு நைட் நான் ஒம்பது மணிக்கு ஸ்டடி பிளான் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அப்போலேருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் பத்தாம் தேதி பேட்ச் ஸ்டார்ட்டுங்கிறனால அப்போ படிச்சுக்கலாம்னு நினைக்காதீங்க. அந்த பத்து நாள் வேஸ்ட் பண்ண வேணாம். அதுக்கு முன்னாடிலேருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம டீமும் வந்து என்ன பண்ணுவாங்க, நம்ம ஸ்டடி பிளான் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம டீமுக்கு நம்ம அனுப்பிச்சுட்ருவோம். அவங்களும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோவும் என்ன பண்ணுவாங்க, போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்களும் வந்து என்ன பண்ணுங்கள், அந்த ஸ்டடி பிளான் படி தமிழாக இருக்கட்டும், ஜிகேவாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அந்த ஸ்டடீஸை வந்து ப்ரிப்பரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ நவம்பர் ஒன், இப்போ நான் நாளைக்கு கொடுக்குறேன்னா நாளைக்கு கொடுத்ததுக்கப்புறம் அடுத்த ஒரு ரெண்டு நாளில் வந்து நவம்பர் ஒன்றாந்தேதி வந்துடும். அந்த ரெண்டு நாளுக்குள்ளே ஒரு அனலைஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டடி பிளானை வச்சு நீங்கள் ஒரு அனலைஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு செட் ஆகுமா ஆகாதா, நீங்கள் ஃபாலோ பண்ணிட முடியுமா, ஃபாலோ பண்ண ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணலாமா, இல்லை இந்த ஸ்டடி பிளான் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணால் நல்ல ஸ்கோர் எடுக்க முடியுமாங்கிறது ஒரு அனலைஸ் பண்ணிங்க. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருந்தால் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் பை ஹோப் எனக்கு தெரியும், நம்மளுடைய KRISHOBA ACADEMY follow பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்காக தான் மெனக்கெட்டு நம்ம இந்த முந்நூறு தலைப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜிகே தலைப்புகள் அப்படிங்கிற மாதிரி பிரித்து வந்து அவங்களுக்கு இந்த அவுட் சோர்ஸோட இது வந்து ரொம்ப பேர்டன் ஆகிடக்கூடாது. அப்போ புக் சோர்ஸுக்குள்ளே அந்த ஹெட்டிங் வைஸாக பிரித்து நம்ம அவுட் சோர்ஸை இன்க்ளூட் பண்ணோம்னா கொஞ்சம் படிக்கிறதுக்கும் ஈஸியாக படிப்பாங்க, அந்த அந்த ஹெட்டிங்க்கு கிளாரிட்டியாகவும் படிப்பாங்க. அப்படிங்கிறதுனால எங்களுக்கு டபுள் ஒர்க்குலேருந்து இது வந்து ட்ரிபிள் ஒர்க்காக தான் இருக்குது. பட் இருந்தாலுமே உங்களுக்காக அதை வந்து பண்ணும்போது நீங்கள் ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிவிடுவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த டீம் ஒர்க்காக நம்ம வந்து இந்த விஷயத்தை நம்ம வந்து எடுத்திருக்கோம். நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நீங்கள் அந்த ரெண்டு நாள் கூட டைம் எடுத்துக்கங்க, டிஸ்கஸ் பண்ணுங்கள், அனலைஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு ஆப்டாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நவம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து பக்காவாக எல்லாருமே வந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. இனி நம்ம ஆட்டம் ஆரம்பம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்த நவம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா எனக்கு தெரியும் நம்மளுடைய KRISHOBA ACADEMY students எல்லாருமே வந்து பார்த்தோன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக உள்ளே இறங்கிடுவீங்க. நம்ம டீமும் உள்ளே இன்ட்ரெஸ்டிங்காக இறங்கிடுவோம். ஸோ உங்களுக்கு வந்து அந்த ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் உங்களை பூஸ்டப் பண்ணுறதுக்கு நிறைய இனோவேட்டிவான விஷயங்கள் நிறைய பண்ணுவோம், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள். ஓகேங்களா? சின்ன சின்ன வந்து ஒரு யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்படிஷன் மாதிரி ஏதோ ஒன்று வச்சு நம்ம உங்களை அந்த என்கேஜாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்ம கண்டிப்பாக அந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணுவோம். ஓகேங்களா? வாரம் வாரம் வந்து அது எல்லாமே பண்ணுவோம். அதேமாதிரி பேட்சுக்குள்ளே ஆட் ஆகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரம் வாரம் டெஸ்ட்டு ப்ளஸ் வந்து அந்த முந்நூறு தலைப்பின் கீழே இருக்கக்கூடியதுக்கான வார வாரத்துக்கான material P D F plus test report. ஓகேங்களா? ஸோ ஸ்பெஷல் பிடிஎஃப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப்பில் வந்துடும். பட் யூடியூப்பில் உங்களுக்கு வீடியோஸாக எல்லாமே வரும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன கைடன்ஸ் மாதிரி வந்து நம்ம வந்து வீக்லி வீக்லி அந்தந்த ஸ்கெடியூல் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது எல்லாமே கைடன்ஸாகவும் நம்ம கொடுப்போம். சின்ன சின்ன ஒரு காம்படிஷன் மாதிரி நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ இது எல்லாமே உங்களை என்கேஜாக வச்சுக்கிறதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்டடி பிளான் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் பண்ணும்போதே உங்களுக்கு ஒரு ஹோப் கிடைக்கும். சரிங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் அதை அனலைஸ் பண்ணிங்க. ஓகேங்களா? நான் சொல்கிறத விட நீங்கள் அந்த டூ டேஸில் அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அது செட் ஆகுமா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் ஏன் இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன்னா உங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகும் அப்படிங்கிறதுனால தான். ஓகேங்களா? ஏன்னா இது ஹவுஸ் ஒய்ஃப் ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்ஸை ஒரு மைண்டில் வச்சுட்டு தான் நான் இதை எடுத்திருக்கேன். அப்படிங்கும்போது இது எல்லாருக்குமே செட் ஆகும். ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா மினிமம் ஆஃப் டைம் தான் கிடைக்கும். அப்போ அவங்களுக்கு செட் ஆகுது அப்படின்னா ஜாப் போயிட்டு வந்து ப படிக்கிறவங்களும் சரி, ஃப்ரெஷராக படிக்கிறவங்களும் சரி, இல்லை வந்து பார்த்தோன்னா ஒரு பார்ட் டைமாக படிக்கிறவங்க எல்லாருக்குமே இது வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஆப்டாக இருக்கும். கம்ப்ளீட்டாக முடிக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தமிழுக்கும் அதே மாதிரி தான் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ நவம்பர் ஒன்றாந்தேதியிலிருந்து பக்காவாக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நாளைக்கு நைட் ஒன்பது மணிக்கு ரெடியாக இருங்க. ஸ்டடி பிளானோட வரேன். நாளைக்கு நைட் நீங்கள் அந்த ஸ்டடி பிளான் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு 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 மிகப்பெரிய ஒரு திருப்தி இருக்கும். என்ன திருப்தினா, கன்ஃபார்ம் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போஸ்டிங் அடிச்சிடுவேன் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை சாதிச்சு காட்டுவோம். நம்மளுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு நான் திரும்பவும் நான் சொல்கிறேன், உங்களுக்காக நம்ம KRISHOBA இருக்குது, KRISHOBA team இருக்குது, நான் இருக்கேன். நம்பி படிங்க. அந்த எட்ஜில் வந்து விட்டவங்க ஓகேங்களா, உங்களுடைய ப்ரிப்பரேஷனை வந்து எங்கேயுமே வந்து ஸ்டாப் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? ஏன்னா கிட்ட வந்து விட்டுட்டிங்கன்னா இத்தனை வருஷம் நீங்கள் போராடினதுக்கு ஒரு வேல்யூ இல்லாமல் போயிடும். ஓகேங்களா? ஏன்னா லாஸ்ட்டாக டிஎன்பிஎஸ்சினுடைய அந்த ஒரு சடனாக இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டதுனால நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா அதில் வந்து ஸ்டன்னாகி நின்றுருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வரக்கூடிய தேர்வில் கேள்விகள் எப்படி கேட்டாலும் சரி, அது ஈஸியாக கேட்டாலும் சரி, கஷ்டமாக கேட்டாலும் சரி, மாடரேட்டாக கேட்டாலும் சரி, எப்படி கேட்டாலுமே உங்கள் மனநிலையை அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி அதுக்கு தகுந்த எக்ஸாம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து எழுதுகிற மாதிரி ப்ரெசன்டேஷன் பண்ணுற மாதிரி உங்களை நாங்கள் தயார்படுத்திடுவோம். ஓகேங்களா? ஏன்னா அடுத்த டைம் வந்து ஐயோ எப்படி கேட்டாங்களே அப்படி கேட்டாலும் எப்படி கேட்டாலும் சரி, இரநூறு கேள்வியுமே வந்து வேறு எங்கே இருந்தோ கேட்டிருந்தாலுமே கூட அதுக்கு தகுந்த மாதிரி மைண்டு வந்து நம்ம அதுக்கு மாற்றி அந்த பெஸ்ட்டாக கொடுத்துட்டு வரணும். அந்த எக்ஸாம் முடிகிறதுக்குள்ளே அந்த டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி அந்த இரநூறு கேள்வியும் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு வரணுங்கிறத அளவுக்கு உங்களை நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அது வந்து இந்த டைம் வந்து பார்த்தோன்னா, ஏன்னா இப்படி தான் வந்து பேட்டர்ன் கேட்பாங்க அப்படிங்கிறத தாண்டி எப்படி கேட்டாலுமே நீங்கள் அதுக்கு தகுந்தது அடாப்ட் ஆகிக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம அந்த அந்த ஒரு வழியை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம். ஓகே, மைண்டை அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணுவோம், டியூன் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கே புரியும். ஓகேங்களா? ஸோ ரெடியாக இருங்க. நாளைக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு ஸ்டடி பிளான், நவம்பர் பத்தாம் தேதி பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட், நவம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட். ஓகேங்களா? நம்ம பேட்சில் சா ஜாயின் பண்ணும்போதே நீங்கள் கொஞ்சம் படிச்சுக்கிட்டே உள்ளே வந்துடுவீங்க. அந்த பத்து நாள் ஸ்டடீஸோடவே நீங்கள் உள்ளே வருவீங்க. இன்னமும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு அது என்கேஜாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.